சதுரகிரி சித்தர்கள் வாழும் புண்ணிய பூமி. தானிப்பாறையில் துவங்கி காளியம்மன் கோவில், வழுக்குப்பாறை, மலட்டாறு, சங்கிலிப்பாறை, கோணத்தல வாசல், காரம்பசுமாடு, கோரக்கர் குகை, குளிராட்டி, இரட்டைலிங்கம், சின்னப்பசுக்கடை, நாவலூற்று, வருசநாடு பிரிவு, பச்சரிசி பாறை, வனப்பேச்சி, யானைப்பாறை, பெரிய பசுக்கிடை, பிலாடி கருப்பு இவற்றையெல்லாம் தாண்டி அவரை தரிசிக்க வேண்டியிருக்கும். அடிவாரத்தில் உணவருந்தி அப்படியே பயணத்தை துவங்கும் அந்த அற்புதமான நேரம். முதற்கடவுள் விநாயக பெருமானை வணங்கி அதற்கு அடுத்தாற்போல் வனத்துறையின் அனுமதி பெற்று அனைவருக்கும் பயணம் இனிதாக அமைய வேண்டும் அவரிடம் வேண்டி அங்கு அமைந்திருக்கும் அடியார்களின் ஆசி பெற்று பயணம் இனிதாக துவங்கியது. மெல்ல மெல்ல அந்த நடக்கும் அந்த பயணம். முதல் மலையில் இருக்கும் காளியம்மனை வணங்கி பயணம் இனிதாக துவங்கியது. மாங்கனி ஓடை, அதற்கிடையில் அந்த அற்புதமான வனப்பகுதியில் செல்லும்போது அடுத்து வழுக்குப்பாறை, இவற்றையெல்லாம் கடந்து மெல்ல மெல்ல பயணம் துவங்கியது. சித்தர்கள் வாழக்கூடிய அந்த புனிதமான புண்ணிய பூமியில் சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம் அவரை தரிசிக்கும் வாய்ப்பு என்பது அனைவருக்கும் கிடைப்பது சுலபமானது அல்ல. யார் தரிசிக்க வேண்டும் என்று அவர்தான் முடிவு செய்ய வேண்டும். அப்படி அந்த அற்புதமான பயணத்தை நமது ஆன்மீக அடியார்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படியே மலையிலிருந்து பார்க்கும்போதோ அந்த வே மேக கூட்டம், அதற்கு இடையில் தாயும் சேயும் கொஞ்சம் அந்த அற்புதமான அந்த நிகழ்வை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாகும். இடையிலே இரட்டைலிங்கம், அதன் இடையே நாவல் ஊற்று, இப்படி ஒவ்வொன்றாக பார்த்து ரசித்து கொண்டே பயணம் தொடர்ந்தது.
இடையிலே அந்த வருச நாட்டு பிரிவு பகுதியை பார்த்து கொண்டு அதற்கு அடுத்தாபோல் பச்சரிசி பாறை. இப்படி பார்ப்பதற்கே அழகாக இருக்கும். இவர் பைரவரா இல்லை பசுவா, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அவர் பார்வைக்கு ஏற்ற தெரியும். இந்த மரத்தின் கீழ் இருக்கும் அந்த உருவத்தை பாருங்கள், எப்படி அழகாக இருக்கின்றது. நாம் சதுரகிரி செல்லும்போது இந்த மரத்தில் இருக்கும் அந்த உருவத்தை வழிபட்டு விட்டு மெல்ல மெல்ல நம் நடையை தொடங்குவார்கள். எப்போது நம்ம அவர் ஈசனை தரிசிக்க வேண்டும் என்று செல்லும்போது இடையிலே அந்த பலாவாடி கருப்பு என்ற அவரை அந்த ஓடையிலே குளித்து வணங்கிவிட்டு அதற்கு அடுத்தாபோல் அந்த அருமையான சோலையிலே நடந்து செல்லும் அந்த அற்புதமான நிகழ்வு இருக்கின்றதே, அதற்கு ஆனந்தத்தின் அளவே இல்லை என்று தான் கூறலாம். மெல்ல மெல்ல நடக்கும்போது வந்து விடுவார். அவரின் ஆலயத்தை நெருங்கியவுடன் நமக்கு இருக்கும் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை என்று தான் கூறலாம். அவரை புகைப்படம் எடுப்பதற்கு அனுமதி இல்லை என்று தூர இருந்து ஒரு இறைவா எல்லாரையும் காப்பாற்று என்று கூறிவிட்டு பயணம் தொடர்ந்தது. அவருக்கு ஆலயங்கள் எழுப்ப எடுத்து சென்ற அந்த ஜல்லிக்கற்களை அவர் ஈற்றிருக்கும் அடிவாரத்தில் வைத்துவிட்டு அவரை வணங்கி சந்தன மகாலிங்கத்தை தரிசிக்க சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் சென்ற பொருளில் அந்த பாதைகள் அமைப்பது அங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. வே அந்த வேலை இடையிலே பாருங்கள், அந்த அத்திப்பள்ளத்தின் அழகை, அந்த கொத்து கொத்தாய் காத்திருக்கும் அழகு.
முடிஞ்ச அளவு பிளாஸ்டிக் அங்கே போடுறதை தவிர்க்கணும். இப்போ பாருங்க, நம்ம நண்பர்கள் தான், நம்ம எல்லாரும் சாமி கும்பிட போனவங்க தான். அங்கே பாருங்க, இவ்வளோ பிளாஸ்டிக்கை வீசி எறிஞ்சிட்டு வந்திருக்காங்க. இது போன்ற நிகழ்வுகளை அனைவரும் தடுப்போம்.
தரிசனம் முடிந்து வரும்போது இடையிலே கிடக்கும் பிளாஸ்டிக் பொருட்களை நண்பர்கள் உதவியுடன்.